இது குதிப்பு காரா தானே? வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
அது கொஞ்சம் இதாக சொல்லுவீங்க.
அது நம்மளுக்கு டயர்டா இருந்துச்சுன்னா அது வராது, நம்மளுக்கு நம்ம ஃபேஸ் கட்டை மாற்ற முடியாதுயா.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா காரா. எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் பார்த்துக்கோங்க, வச்சிருக்கேன். என்னக்கா காரா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா மண்டை காரா. காரா பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க, சின்ன சைஸில் தான் இருக்கும். இது என்ன காரான்னு பார்த்தீங்கன்னா குதிப்பு காரான்னு சொல்லுவாங்க. காராலேயும் நிறைய வகை இருக்குது. குறிப்பு கா குதிப்பு காரா, இது மஞ்சக்காரா. இது வந்து பெருசாக அளந்துரும் போல அந்த பக்கியூவில், அதனால இது மண்டை காரான்னு பேர். இந்த காரா பார்த்தீங்கன்னா குழம்பு கூட இது வைப்பாங்க, பொரிக்க கூட செய்யலாம். நம்ம இந்த மாதிரி காராவை பொரிச்சோம்னு வைங்களேன், நம்மளுக்கு தோசைகள்லேருந்து பெரட்டும் போது ரெண்டு பக்கமும் ஒரு சதையும் கிடைக்காது, கொஞ்சோண்டு இருக்கும் அவ்வளோதான். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வேறு மீன்கள் மாதிரி நம்மளுக்கு சதை கிடைக்காது. ஆனால் இந்த காரா பார்த்தீங்கன்னா நல்லா ஆள் வந்து நல்லா கொழுத்து போயிருப்பாப்புல. இவர் வந்து பொரிக்கலாம் எல்லாம் பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம காராவை பார்த்தாலே நமக்கு ஒன்றே ஒன்று மைண்டில் தோன்றுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளிலா தண்ணி. அது வந்து மிளகு சீரகம் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வைப்பாங்க. அதுதான் எங்கள் ஊரில் வந்து புளிலா தண்ணின்னு நாங்கள் சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உடம்பு சரியில்லாதவங்க காய்ச்சக்காரவங்களுக்குலாம் வாய்க்கு வழங்கலைன்னா அந்த மாதிரி தான் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து நம்ம புளிலால தண்ணி புளிலா தண்ணி வச்சு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சியான்றா பாருங்க, ஆ அதில் ஏன் அந்த மாதுளை இருக்குன்னு அதை புடுங்க பக்குறா முண்டகண்ணி பொடி.
ஏ அதை புடிங்கிரு.
ஏன் இந்த பக்கம் இருக்கு இந்த முள்ளு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மண்டக்காரால செவில் இருக்கும், செதில். இந்த பெவலையும் எவ்வளோ குடல் வச்சிருக்கு திரும்பிட்டு. மீன் ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புளியா தண்ணி வைக்கிறதுக்கு நம்ம வந்து பொருளெல்லாம் எடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், வத்தல், உரப்புக்கு தகுந்தாப்புல நல்லா காரம் சாப்பிடணும்னா கூட ரெண்டு கூட எடுக்கலாம். சீரகம், மிளகு, மஞ்சள் பொடி, வெள்ளைப்பொடி, இது மட்டும்தான் அந்த புளிலா தண்ணிக்கு தேவையான பொருள். இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பட்டு பார்த்தீங்கன்னா மீனை காரா மீனை ஆஞ்சு கழுவி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
கணக்கா அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ புளிலா தண்ணிக்கு வந்து நம்ம கூட்ட போகிறோம். அதுக்கு ஒரு மூணு தக்காளி, நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த இது மசாலா நிறையா தண்ணி. இது வந்து குழம்பு மாதிரி கட்டி ஆக்கி தேவையில்ல, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சரியா? புளிய தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பை போட்டு நல்லா தக்காளியை பிசைஞ்சு விட்ரு. இப்படி பருத்தி பால் மாதிரியே இருக்கா பார்க்குறதுக்கு. சாரி, இந்த சில பேர் தாளிக்கவே மாட்டாங்க. இது அப்படியே கருவேப்பிலையை மட்டும் உள்ள பொரியை போட்டுட்டு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே இறக்கிடுவாங்க காய விட்டு. முடிஞ்சுன்னா ஆ இது இப்படியே தூக்கி அடுப்பில் வைக்கணும். பத்தாச்சு, தூக்கி வச்சிடும், கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் ஆகும். சரி, என்னடா யாரா அவங்களா? இந்த புளிலா தண்ணி வாசனை இருக்கே, ஒரு வாசனை, அதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தாங்க தெரியும் உண்மையாவே. நான் சும்மா வீடியோக்காக பேசுறேன்னு நினைக்கிறேன். உண்மையாவே அந்த மீன் சூப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க. அதான் வாயை வச்சு சும்மா இருக்குன்னு சொல்றது. செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட நான் கிண்ணத்துல ஊற்றி ஊற்றி குடிப்போம் எங்கள் வீட்டில் அவ்வளோ பேரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது புளியா தண்ணி வச்சுட்டாங்கம்மா எங்கள் அம்மாட்ட அழுவோம். ஏன்னா எங்கள் அம்மா புளியா தண்ணி எப்பயாவது அப்பா அப்படியே கடுப்பாகு ஏதா பயங்கத்தாடின்னு. எங்கள் வீட்டில் புளியா தண்ணிக்கு ஒரு ரசிகர் யார் தெரியுமா? சியாஞ்சி பாப்பா. இந்தா பாருங்க, நான் சொல்கிறேனா, இதை பார்த்தா காரா மாதிரியே இருக்கு உங்களுக்கு. எப்படி இருக்கு? இந்த மாதிரி காரா போட்டு குழம்பு பொரிக்க எல்லாமே பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா அந்த புளியில தண்ணி தாளிக்கவும் செய்யலாம். ஆனால் நம்ம இப்போ தாளிக்கலை, கொஞ்சோண்டு அதில் மட்டும் லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அவ்வளோதான். ஒரு கருவேப்பிலை கொத்து இருந்தால் உருவி போடுங்க. இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அதனால தான் அது காஞ்சி போய் தான் இருந்தது. அதை ரெண்டு மூணு எடுத்து போட்டுட்டேன், அவ்வளோதான். இது இப்படியே அடுப்பில் கிடந்து சிம்மில் அடுப்பை வச்சு அது வாட்டுக்குள்ள அந்த புளியிலா தண்ணி காஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
காரா மண்டக்காரா
மண்டக்காரா
சிமிக்கி எச்சி
அது வாசனையே ஆளை இழுக்கும் தெரியுமா? அது ம்.
ஆளை இழுக்குமா?
என் மவளமா இருக்கான்.
சிஸ்கில் ஏதாச்சும் அவனை கூட்டுவாங்க, பசிக்குன்னு சொன்னால வீட்டுக்கெல்லாம் இருப்பான்.
தலையில பிரியாணி தூக்கிட்டு வந்து ஆளையே வேணாம்.
எங்கோ
வீட்டுக்குள்ளே இல்லை. இப்போ தான் என் பிள்ளையும் நானும் வரோம்
ஆஹா, இன்ஸ்டாமா வெளியே போயிட்டாங்க வேலையா.
வீட்டுக்குள்ளே இருந்து.
Welcome welcome
என் பிள்ளை என்ன பண்ணுன்னு தெரியல.
இது யாருக்கு இவ்வளோ சோறு?
welcome welcome. எனக்கு தான்
நல்லா திண்டு திண்டு கொளுத்து போயிருக்கா.
புளியில தண்ணி வாசனை இழுக்குது தெரியுமா?
ம் இழுக்கும் இழுக்கும்.
நீங்கள் சாப்பிடலாமா?
சா பசிக்கத்தான் செய்யுது. என்ன செய்ய சொல்கிற?
ஓடியா சாப்பிடுங்க.
வேண்டாம், நீ சாப்பிடு.
இல்லை நான் வெளியே இருக்கேன். வாங்க வாங்க, கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
நீங்க வா,
ஆன்லேயும் இருக்கட்டும்.
சத்தம் போடுங்க, சேன்றாவுக்கு தண்ணி வாத்து கொடுக்கணும்.
ம்
நினைச்சாலும் கிடைக்காது. அவிய தண்ணி குழம்பு நல்லா இருக்கும்.
யாருமா ஆக்குறா?
ஓடியா
பத்தியலா எங்கள் அப்பா தான் கரெக்டாக சொல்கிறாங்க, நினச்சாலாம் கிடைக்காது இது.
ஆ ஓடியா ஓடியா.
நினச்சாலும் இதுவும் கிடைக்காது, இந்த மீனும் கிடைக்காதுல்ல.
ஓடியாங்கதா.
யாருங்க ஜஸ்லின் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
வானவி எனக்கு யாத்தே சுட சுட போட்டு வச்சு தாண்டி கத்துவா.
என் பிள்ளைக்கு ஒரு மீன் பழகு இருக்கேன்.
ஒரு நேரமா சோத்தை எனக்காண்டி நீ ஆற போட்டிருக்கியாடி?
ஓடியாங்கதா. ஏ பத்து ஆறுன சோறியில் நடந்துச்சுல எங்கேயா, அதை தான் விளக்கிட்டேனா?
ஒரு நாளைக்கு சோத்த இங்கே இல்லை ஜஸ்லின் பொங்கி வச்சிருவான்.
அப்போ விளக்கிட்டேன்.
ஏன் ஒரு பானையில் பொங்கி வச்சிருவோம். ஒரு வாரம் ஆனாலும் அதை சாப்பிட்டு முடிக்கட்டும்.
ஏன் இப்படி அள்ளி திங்கணுமே, அதானே ருசி.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு கொடுப்போம்.
ஆ இப்படி திம்பாங்களாக்கே.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு தரோம்.
அதான் ருசி,
ம், சரியான ருசி இல்லை.
உங்களுக்கு ஆறுன சோறு வேணுமாக்கா?
அப்படியே சோத்தை அள்ளி. ஆமா,
ஏய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு வச்சு கொடுப்போம்.
அவ்வளோதான்.
நானும் வச்சிருக்காங்களுக்கு நினைச்சிட்டேன்.
ஆமாம்,
ஏ இந்த அதையா அறிவு இருக்கா?
இந்தா மாமா சாப்பிடு.
ஆ
மாமா சாப்பிட்டு நான் ஆறுன சோறை போட்டு சாப்பிடுங்க.
அந்த இருக்கு ஆறுன சோறு.
அதை எடுங்க.
பாருங்க எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
பெரியப்பா உட்காருங்க இங்கிட்டு.
இதான் அப்படி
இங்க இங்க எப்படி
அப்படியே
வாங்குறது.
உட்காருங்க, சும்மா இப்படி தான் உட்காருங்க. ஆ எடு அதை.
அந்த இருக்கு அந்த பானை. நீங்கள் வேணால் ஆறுன சோறு போட்டுக்கிறீங்க.
மாமா செஸ்.
இது என்ன ரோசா பூவா?
அவன் தான் சியான்ற பாப்பா கொடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கா.
காப்பி குடிக்கவா?
ட்ரா Dragon fruit.
ஆமாம், காப்பி குடிங்க.
நீங்கள் வேணால் அந்த தட்டு எடுத்துக்கிறங்க, எடுத்து நீங்கள் போட்டுக்கிறங்க.
என்னம்மா பண்ண போறேன்?
இதுவும் சோறானது போட்டு அள்ளி திங்கணுங்க.
நீனா சாப்பிட போறியா? ஏ பிள்ளை சாப்பிட போதான்.
ம்
திரும்புங்கதா, திரும்புங்க, இப்படி திரும்புங்க.
ஏன்ட்ரா நேற்று வீடியோவில் பயங்கரமாக இருந்தியா அழகா. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனேன்னா தலை சீவவே மாட்டான்.
ஆமாம், தலை சீவவே இல்லை.
சீ சீவன தலையே அதான த சடையோடு இருக்கவே மாட்டான்.
இப்படி திரும்பிடு, அப்பதான் வீடியோவுக்கு தெரியும்.
தாத்தாவோட பக்கத்தில் உட்காருங்க.
ஏ தே சியான்ஸ் இல்லை, சியான்சி ரொம்ப பிடிக்கும்.
காதலுக்கு பள்ளிக்கூடம் கெட்ட போறேன் நான்.
இங்க சியான்றானா இதே பிடிக்காதாம்மா சித்தப்பாவுக்கு.
காம்பவுண்டு செவரில் உன்னை ஒட்ட போறேன் பாரடி.
ஏன் சித்தப்பா திமிரு பிடிச்சவங்கம்மா, அதனால தான் பத்தியில அந்த பிள்ளைக்கு சொல்லி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் என்ன ரெண்டு மூணு அள்ளி வைக்க?
மீன் என்ன ஒரு கிலோ சைஸ் மீனா?
மூக்கு பேசுமா? எனக்கு கண்ணே பேசு.
பெப்ப பெப்பனா மூக்கு தானே பேசுது.
கண்ணை வச்சு பேசவா?
முண்டை கண்ணு. என்னம்மா சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
இப்போ கண்ணை வச்சு நான் என்ன சொன்னேன்னு சொல்லு. இப்போ கண்ணை வச்சு நான் என்ன சொன்னேன்னு சொல்லு.
சம்மணம் போடு, சம்மணம் போடு, சம்மணம் போட்டு உட்காரு.
சொல்லு.
சேன்றம்மா சம்மணம் போட்டு உட்காரு.
குழு குழு அப்படியே.
உனக்கு செவிட்டு கண்ணுனால தான் கேட்கல.
அது போ சவுட்டுக்கண்ணா
அம்மா, ஏன் நீ கண்ணு பேசும்போது கண்ணு கேட்கக்கூடாதா?
பைத்தியமா இருக்காங்களே.
சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். எப்படின்னு சொல்லுங்க. மௌனமா இருக்கியா?
ஆ
நீங்க சொல்லுங்கம்மா எப்படி இருக்குன்னு.
ரொம்ப நாள் கழிச்சு நீ தான்ப்பா ஒரு நல்ல ஒரு சமையல்.
ஆத்தாடியோ, வ விளக்கமா தர கன்ஃபார்ம்.
என் வீட்லேயே நான் கேட்டு கேட்டு பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. இங்கே வந்து தான் அந்த சமையலையும் நான் பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு.
இது வந்து இது வந்து
இப்பதான் தெரியுது எனக்கு சூத்தமோ. என்னடா ஆடு ஒரு மாதிரி பம்முதேன்னு பார்த்தேன். உங்க அப்பா பிளான் படி இந்த சமையல் ஓடி இருக்கா?
இங்காரு இங்காரு, அங்க இருந்து ஒரு பதில் வந்துட்டு முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் சூப்பரா இருக்கும். ஐயோ சார்,
இந்த சமையல் வந்து குடப்புண்ணு ஆற்றுறதுக்கு நல்ல சமையல் இது.
ம்
குடப்புண்ணு. ஆமாம், ஒரு வசி சாப்பிட்றவன் ரெண்டு வசி சாப்பிடுவான் இந்த இதை வச்சா. ஆனால் பானையில் சோறு தான் இருக்காது.
பானையில் சோறுலாம் வேணும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி குழந்தை பெற்றவங்களும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
சூப்பர்.
இப்போ அங்கே அதில் போடுங்க, அதுக்கு தான் ஒரு கிண்ணம் வச்சிருக்கு.
அதுக்கு தான் கிண்ணம் வச்சேன்.
அருமையான சமையல். நம்ம செய்கிற சமையல் நம்மளுக்கு பிடிக்கிறத விட நம்மளை சார்ந்தவங்களுக்கு பிடிக்கிறதே மிக சிறந்த சமையல்.
இது மாதிரி வச்சு,
இது எல்லாருக்குமே பிடிக்கும்,
எங்கள்
ஆமாம், இதை வச்சு
உங்களை
வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.
சாப்பிடணும்.
மாதிரி ஆளுக்கு தான் பிடிக்காது.
இதை வச்சு சா இதை வச்சு சாப்பிடணும்.
அதனால அதனால இப்போ சொல்ல வர்றதுக்கு என்னன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டிலே முடியாதவங்க யாராக இருந்தால் இதை வச்சு கொடுங்க, எந்திரிச்சு உட்காந்துருவாங்க.
முடிஞ்சிடும்.
ஆ
ம்
நான் சோறு நல்லா நிறையா திம்பேன்,
டாடா பாய்.
ஆளை பாருங்க.
சோறு நிறையா திம்பேன். அதை என்ன இவ்வளோ நேரத்துக்கு என்ன இன்னும் என்ன இன்னும் சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. ஏ வேறு மாதிரி அப்புறம் கணக்கில் கொண்டு வாங்க, நான் வேறு சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொல்லுவேன். பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கு.
பாய் சொல்லுங்க சேண்ட்ரா, பாய் சொல்லுங்க தா.
ஸோ சியான்றாக்கு மீன் தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதில் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புல இது வந்து என்னது?
புளிதா தண்ணி.
புளிதா தண்ணி. புளிதா தண்ணிண்ணா
ஆ.
ஆமாம், புளி சேர்க்காதனால அதுக்கு பேர் புளி இல்லா தண்ணி.
புளி செத்தா புளி தண்ணின்னு சொல்றியா, குழம்பு நீ சொல்றியா?
இங்கே வச்சிருவேன். நல்லா வாயில வந்துரும் எனக்கு.
பாருங்க, புளி இல்லாதது வந்து புளி இல்லாத தண்ணியா, புளி சேர்த்தா புளி தண்ணின்னு சொல்ல மாட்டாங்களாம்.
இது புளிலா தெளி புளிலா
ம்
குழம்பு,
தெரிஞ்சுடுவாப்புல.
அதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க புளி குழம்பு.
புளிக்குழம்பு, வத்த குழம்பு, வத்தல் போட்டால் வத்த
புளியில தெரிஞ்சு இதை
அப்போ மீன் போட்டால் மீன் குழம்பு.
குழம்பு.
இதில் மீன் போட்டிருக்கீங்களா?
இதை இது
மீன் இல்லாத தண்ணி, மீனோட தண்ணின்னு வைக்கணும்னா
ம் மீன்சாறு அப்படின்னு வச்சிடணும்.
இதை புளியில தெரிஞ்சு இதை புளி இது புளியில தெரிஞ்சுடுவாங்க.
ம் மீன் சாறு எப்படி சூப்பராக இருக்கா? இன்றைய மீன் சாறு.
ம் இதை புளியில.